நாடக கலை நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றதுதான் இந்த நாடக கலை யூடியூப் சேனல் இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்

ஏ யாரில் நான் மட்டும்தான் இருந்தீங்க என்னாடியே? வித்தக்காரிக்கு வித்த காத்து கொடுக்க நீ வித்தகாரன் அதுக்கு தெரியாது நீ இப்ப தான் வந்த நீ உன்ன சின்ன வயசுல நான் பாத்துக்கிறேன் சின்ன வயசுல நீ குசுப்பு மாரி இருப்ப ஓ தொடர்ந்து வந்து பச்சு இருக்கும் ஐயோ யானை காலங்க தான் வரும் வந்து பச்சு இருக்கும் சவுப்பா இருப்ப ஆனா அந்த சவுப்புல டவுளு துண்டு கவுனு தான் போட்டுனு இருப்ப இது வரைக்கும் போட்டுன்னு அந்த கம்பி மேல மேல நடந்த பாரு இப்படி நான் இருந்து பாப்ப மொத்தம் தெரியும் இல்ல நடக்குது கொம்பு வச்சுன்னு அதோட ஒப்பா டான்ஸ் இன்னும் சூப்பர் இந்த ஜாக்கி ஆச்சுன்னா திங்கிடு கிட்டு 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 சூப்பரா கண்டிப்பா அதோட உமா மியூசிக் இன்னும் சூப்பர் நல்லா வாசிப்பாங்க இளையராஜாவே மிஞ்சிட்டாங்க அப்படி சூப்பரா வாசிப்பாங்க தலைய ஒரு கோடு வச்சு நின்னு மியூசிக் வாசிப்பாங்க பாரு உம் பும் பும் உம் பும் பும் உம் பும் பும் உம் பும் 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 சூப்பர் மியூசிக் யாரும் இல்லை எங்க அம்மாட்ட தான் உம் பும் பும் உம் பும் பும் ஆத்மாராஜா இளையராஜா ஒரு நாள் கூப்டாரு என்னத்துக்கு ரெண்டு பேரும் கலந்து செய்யலாம் உம் பும் பும் உம் பும் மியூசிக் மா மியூசிக் மா ஒன்னில உட்கார்